வணக்கம் வியூவர்ஸ், நான் பவானி கார்ஸ்லேருந்து ரேவதி பேசுகிறேங்க. இன்றைக்கி பவானி கார்ஸில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டுங்க. பெட்ரோல் வண்டி. வண்டி சூப்பராக இருக்குங்க. வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எல்லா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 2008 தாங்க. 2008 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கிற வண்டிங்க. டாக்டர் வண்டி இது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 69,000 தாங்க ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிற வண்டிங்க. பாருங்க, கலர் பார்த்தீங்கன்னா சில்வர் கலருங்க. வண்டி இன்டீரியர்லாம் பார்த்துடலாங்க. VXi வேரியண்ட்டுங்க. இதில் வர ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலும் பவர் விண்டோ வந்துருங்க. வண்டி சூப்பராக இருக்கும். இன்ஜின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. ஏசிலாம் ரொம்ப பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. கிலோமீட்டர் வெறும் 69,000 தாங்க ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிற வண்டி. ஷிஃப்ட் வேணுன்றவங்க, ஷிஃப்ட் பெட்ரோலில் வேணுன்றவங்க கண்டிப்பாக இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணிக்கலாங்க. வண்டி அருமையாக இருக்குது. நாலு டயரும் புது டயருங்க. MRF போட்டிருக்காரு கஸ்டமரு. நாலு டயர் புதுசு. வண்டி பக்காவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணுங்கள். வண்டி தரமாக இருக்குங்க. ஷிஃப்ட் பெட்ரோலில் வேணுன்றவங்க இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. சர்க்கிள் யாராச்சும் வண்டி கேட்டதால கண்டிப்பாக வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நல்ல வண்டிலாம் உங்கள் பேஜுக்கு வருங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தான் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நல்ல தரமான வண்டியை மட்டுமே தேர்ந்தெடுத்து வீடியோ போட்டுட்டு இருக்கோங்க. தரமான வண்டி வேணுன்றவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 2008 மாடலுங்க. 2029 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குங்க. வண்டி நல்லா இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இந்த வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2,35,000 கேட்டிருக்காருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் கூட இல்லைங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்துகிட்டு போவீங்க. எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கீழே நம்பர் இருக்குங்க, கால் பண்ணி கேளுங்க. ஃபோட்டோஸ் வேணால் கேளுங்க, சென்ட் பண்ணி விடலாம். நம்ம இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ராணிப்பேட்டை மாவட்டங்க. சென்னை பெங்களூர் ஹைவேல இருக்கும். லேண்ட்மார்க் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நியூ CMC ஹாஸ்பிட்டலுங்க இது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை கேம்பஸுங்க. CMC hospital இது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் நம்ம இருக்கோங்க. எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க. ஃபோட்டோஸ் என்ன வேலை கேளுங்க, சென்ட் பண்ணி விடலாம். அட்ரஸ் வேணாலும் கேளுங்க, LOCATION வேணாலும் கேளுங்க, சென்ட் பண்ணி விடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you viewers.